ரோட்டுல எல்லாம் நிறுவனம் ரொம்ப இருக்கு, ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. என்ன பண்ணி எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, குறுக்கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க,
ஆரம்பிச்ச முத்து ரொட்டு
மேல ஒரு கோலமா
போறோம் போ போறோம் போ, ருக்குமணி வண்டி வருது. நமக்கு மொழி நான் தான் கொண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். பையனையும் ஒரு மலையும் சுத்தி வருவேன். ஐயா ரோட்டு மேல
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுங்க சொல்லு ஒதுங்க சொல்லு.
அவரை கொஞ்சம் ஒதுங்க சொல்லு. அரிசி வெள்ளம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தாரே, வந்தாச்சுன்னா இன்னமும் தாரேன்.
உரம்பு உரம்பு ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணி வண்டி வருது. ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்காவை முன்னாடி உட்கார வச்சு.
ஏய் அடியே அடியே, முன்னாடி சண்டாளி, இவ்வளவு பொம்பளை ஆளுகெல்லாம் இருக்கையில நீ தாவணி அவுத்து போட்டு திரியிற.
நான் எங்கடா வச்சு தானா தாண்டா அவரது பேசாம. மதிப்பிற்கு மரியாதைக்கு முறையே பாதரக்குடியைச் சேர்ந்த ஆறுமுகம் சேவாத்தாள் குடும்பத்தார்கள் சார்பாக அனைத்து கலைஞர்களையும் பாராட்டி 900 தலைக்கு 100 100 ரூபாய அன்பளிப்பு 900 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்த மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய பாதரக்குடியைச் சேர்ந்த ஆறுமுகம் சேவாத்தாள் குடும்பத்தார்களுக்கு எங்களது கலைக்குழு இசைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி மதிப்போடு தெரிந்து கொள்கிறோம். அடுத்தபடியாக விழாவிற்கு வருகிற மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை எங்களது நாடக கலைஞர்கள் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
நன்றி. ஏன் அதையும் சேர்த்து கொடுத்தா?
ஏய், தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் சாமான் சட்டு வேற. என்னடா அது?
ஜாமான் சட்டு தான் வேற, உன் ஜாமான் சட்டு வேற, என் ஜாமான் சட்டு வேற,
என்னடா தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் ஐயோ ஐயோ, அது என்ன கிரகமோ வந்து தொலைய மாட்டேன்ருச்சு.
வாய் வயிறு வேற.
சாமான் சட்டு வேற என்ன வேற சொல்லிவிட்டு. நல்லா இருக்கீங்களா?
நீ நல்லா இருக்கியா?
சேர்த்து வை, காலையில உண்டே லோனு கட்டணும். இந்த லோனு எதுக்குதான் வாங்குறீங்கன்னே தெரியல சார். ஆம்பளை வாழ்க்கை எதுல தெரியுமா போகுது? பாதி நாள் லோன்ல போகுது, பாதி நாள் கழிவிங்கனால போன்லயே போயிட்டு இருக்கு.
இங்க கையாம ஒண்ணு எங்க கையை காமிச்ச உடனே சக்கரைப்பட்டு கையை காமிச்சுக்கிறேன்னு எதுக்கு தான் எடுக்கிறீங்கன்னு தெரியல. கேட்டாக்கா லோனு கட்டணும் லோனு கட்டணும் லோனு கட்டணும்னு. அப்படி காசை வாங்குறப்ப அவன் சாமி மாதிரி தெரிகிறான். அந்த கடனை வசூல் பண்ண வர்ற போறப்ப தரித்திரியம் முடிக்கிற மாதிரி காலையில வந்துட்டியா பாப்பா? பிரதாப்பு நல்லா படிச்சுக்கிட்டு பேங்கில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். தேவையில்லாம எங்க கூட சேர்ந்து இப்போ சீனை கட்டிக்கிட்டு கிடக்குறேன். தம்பி லோனு ஆபீசரு மாசமான பணம் கொடுப்பாப்புல.
யாரு யாரு மாசமானா?
லேடிஸுக்கு லேடிஸ் இருக்கிற மாசம் மாசம் லோனு கொடுக்குற வேலைடா. இந்த அரசாங்கம் இப்போ சொல்லுச்சுல்ல மாசமான பணம் தருவாங்க அப்படின்னு. அதை எங்க ஊர்ல ரெண்டு கிழவி தப்பா புரிஞ்சுக்கிட்டு, ஏடி மாசமான தேம்பானம் கொடுப்பாங்க எவ்வளோ இருக்குடின்னு ஒரு கிழவி. இன்னொரு கிழவி சொல்லிச்சு, உனக்கு நாச்சும் உங்க கிழமை இருக்கிறாரு, எங்க கிழமை செத்து 7 வருஷம் ஆகுது, இனி எங்கிட்ட நான் மாசம் ஆகுறதுன்னு எங்க இன்னொரு கிழவி. இந்த 1000 ரூபாய் காசு காட்டி என்னென்ன வேலை பார்க்குதுன்னு பாரு. அது போயிட்டு போகுது.
தானே நல்லா இருக்கியா நீ?
பிரபு நல்லா இருக்கியா? நான் எங்கடா நல்லா இருக்கேன். ஒரு 500 ரூபாய்க்கு சில்லறை விட்றா.
தர்றேன்டா போடா.
ஏன்னா நீ சில்லறை மரியாதை பேசுற யாரை பண்ற வாடா வாடாங்கிற ஓ வயசுனா என் வயசு என்ன அவிச்ச முட்டையை கடிக்கி
சரிங்க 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 மேடம், தர்றேன் மேடம்.
அப்படி மரியாதையா பேசி பழகு.
சரிங்க மேடம்.
என்ன மகளிர் மன்றம்னா பாதியை காண. நல்லா இருப்ப, எந்திரிச்சு உட்காருங்கத்தா. எப்பத்தான் எந்திரிச்சு உட்காருவீங்கன்னு தெரியல. இந்த ஆயால எதுக்குதான் நானா பார்க்க பேசாம வீட்டுல படுத்துனாலும் ஆட்டு மாட்டுக்குனாச்சும் காவலா இருந்திருக்கும். ஆமா கிரகத்தை சனியன்னு சொல்லிவிட்டு நீ கொஞ்ச நேரத்துல நீ படுத்துருவ. இதுக்குதான் ஆம்பளை முன்னாடி உட்கார வைக்கிறது. அடியே அது இங்க வாடி, இங்க முதல்ல இங்க ஆம்பளை சொல்லிட்டு 4 பேர் 4 முளைக்கி
அடியே நல்லா இருக்கியாடி?
முன்னாடி அப்படியே தாண்டி இருக்கேன். அப்பா கிட்ட வந்தாரா?
வந்தாரு. உன்கிட்ட வந்தாரா?
என்கிட்ட வந்து விஷயத்தை சொல்லிட்டு போனார்.
என்ன சொல்லிட்டு போனாரு?
கண்ணும் கருத்துமா அடக்க ஒடுக்கமா காவலுக்கு போக சொல்லி.
உன்னை தானே சொன்னாரு.
என்ன
நாங்க அடக்க ஒடுக்கமா தான் இருக்கோம்.
யாராவது
அழகா இருக்குடி.
யாரு நானா வாங்கினேன்.
சரி
ஒரு அக்கா வயர் கூடைய தூக்கிட்டு போகுது. யாராவது வயர் கூடைய தொலைச்சிருந்தவர்கள் அந்த அக்காவை பிடிக்குமாறு. அந்த அக்கா சேப்பு கலர் சேலை கட்டிட்டு வயர் கூடையில 2 குத்து விளக்கு எடுத்துட்டு போகுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன நல்லா இருக்கியாடி?
அடியே நல்லா இருக்கியா? நீ ரொம்ப அழகா இருக்கடி. நல்லா இருக்க.
அப்பா கிட்ட வந்து சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொன்னாரு.
என்ன சொன்னாரு? ஆமாண்டி.
காவலுக்கு போக வேண்டிய டைம் வந்துருச்சு.
ஆமா ஆமா, அம்மா கூப்பிடணும்.
அப்பாவே சொன்னாரு, அப்பா உள்ள நாரதர் எத்தனை மணிக்கு விடுவீங்க, நாரதர் எத்தனை மணிக்கு விடுவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அதனால நாரதரை விட வேண்டிய டைம் வந்துருச்சு. வாங்க அம்மா.
வாங்கம்மா வாங்க, அரை கிலோ பத்து அரை கிலோ பத்து வாங்க.
வெள்ளை பூண்டு,
என்ன என்ன பூண்டு?
ஏய்
வெள்ளை பூண்டு நல்லா வெள்ளை.
பூண்டு
எங்க அதுல அந்த மாதிரி எதுவும் பூண்டு இருக்கான்னு பார்த்தேன்.
பூண்டு.
அரை கிலோவில் இருக்கு போல இருக்கு. அம்மா வாங்கம்மா, வெள்ளை பூண்டா வாங்க.
பொங்கல பொங்கல வச்சு மங்கள மங்கள
பொங்கல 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 மயிலி.
பொங்கல பொங்கல வச்சு மங்கள மங்கள வச்சு தங்க தங்க. ஏய் பாட்டு
பூஜையும் பூஜையும் இந்த பூமியும் சதியும் இருக்கும் சின்னம் கச்சி கச்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, எங்கு கோயில்கள் கவிகள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கோயில்கள் கோயில்கள் பாட. ஒரு ராகம் ஒரு ராகம் ஒன்று சேரும் நேரம் நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தான்
எனக்கென்ற கிராம தேவனே.
தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் இணைத்தான் இணைத்திடும் வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூடி குமரியுமான பக்கமாரதம் பேசுது, பழைய மாரதம் பாடுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஊரெங்கும் வீசும்
வாசம்.
நான் தூங்கி நாளானது, அது எனக்கு ஒரு மோகம் வந்தது.
ஆமா, ஏன் கேக்குறீங்க? எங்க தூங்க விடுறாங்க?
பால்மேனியும்
இப்படி நூலாடு.
அது எனக்கு ஒரு தாகம் வந்தது. குழந்தைகள் கூடி குமரியுமான பக்கமாரதம் பேசுது, மண்ணை யாரே தேடுது.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
சின்ன கிளிகள் பறந்து ஆடே, சிந்து கோயில்கள் கவிகள் பாடே. சின்ன கிளிகள் பறந்து பாட ஒரு ரா புதிரா ஒன்று சேரும் வேறொரு நேரம் பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம் பொங்கல பொங்கல வச்சு
சங்கில பொங்கலை வச்சு பொங்கலை சங்கில வையுது. சங்கில பொங்கலை வச்சு பொங்கலை சங்கில வச்சு பொங்கலை சங்கில வையுது.
என்னடி நான் என்ன நல்லா இருக்குமா?
பொங்கலை சங்கில வச்சு
சந்துல பொந்துல வச்சு நீ வெளுத்தி எடுக்கணும்.
சங்கில பொங்க வச்சிட வேண்டியதா அப்புறம்.
ஏய் வணக்கம்.
ஆமா அம்மா வணக்கம்மா.
இவன் யாருமா? வணக்கம் வணக்கம். இந்த பாவடையெல்லாம் ஒரு மாதிரி அடிக்குது, என்ன விஷயம்?
பாவாடை தாவணியில்
பார்த்த உருவமா
பாவாடைய கலட்டி புட்டா பார்க்க சகிக்குமா?
அவுக்கிறது ஒண்ணுதான், தூக்கி ஆடுறது ஒண்ணுதான். அப்புறம் என்ன விடு. சரி, எங்க அப்பா பாத்தீங்களா?
அப்பா தான் கண்டுக்கிறதுமா காவலுக்கு போச்சுனா.
காவல் காட்டுக்கு சொல்லுமே ரொம்ப. இங்க வாடி ராணி. ராணி வேணாமா? உன் பேர் என்ன?
வேணும் வேணும் ஒத்துக்க மாட்டேன். I love you.
I love you. இதெல்லாம் ஒரு பேராடி.
இல்லைம்மா, என்னை லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஆனால் யாருமே விரும்பவே இல்லை.
ஐயே, அது பேர்
வாழை மரத்தில் தூக்கு மாட்டி தூங்கலான்னு போனேன்.
ஏன் வாழை மரத்துல தூக்குற?
அதுதான் சீக்கிரம் சாவு வரும்.
குருண மருந்தை குடிச்சா சீக்கிரத்துல போயிடலாம்.
இல்லைம்மா, சர்ப்பத்தை குடிச்சுனாச்சும் சாகலான்னு போனேன்.
சரி
அப்புறம் என் ஊரில் ஒருத்தர் ஏன் இப்படி சிரமப்படுறேன், உன் பேர் I love யூன்னு மாற்றிக்க, லவ்வர்ஸ் டே அன்னைக்கு உன்னை யாரும் விரும்பல, உனக்கு I love you சொல்லலைங்கிற, I love யூன்னு மாற்றிடு, நீ போகிற வர எல்லாம் அப்படி தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு திருச்சி கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஒரு மனு கொடுத்தேன்.
சரி சொல்லல. சரி மாத்தி திருச்சியில தான் கொடுத்தியா?
என் பேரை திருச்சி
சரி
மாவட்டம், திருச்சி மாவட்டம். அப்புறம் அவர் பார்த்து அவர் ஐயா சைன் பண்ணி கொடுத்தாரு. சைன் பண்ணி அவர் தான் அப்புறம் முதல்ல அவர் தான் I love you நருணான்னு சரி சார் அப்படின்ட்டு.
சைன் பண்ணிட்டாரா? சரி சந்தோஷம். சரி, எங்க வேலை பார்க்குற?
இப்போ
வேலை எங்க பார்க்குற?
கால் சென்டரில் தான், ஐடி கம்பெனியில் கால் சென்டரில்
என்னது ஐடி கம்பெனிலையா? இல்ல கால் சென்டர்னு நான் கூட என்னமோ நினைச்சேன். சரி, அப்பா அம்மா இருக்காங்களா?
இருக்காங்க.
பேரு அவங்க பேரெல்லாம் இருக்கா எதுவும் இல்லை?
எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? பண்ணவாடி.
ஓ என்னது?
எங்கள் ஊர் பேர் பண்ணவாடிமா.
ஐயோ இங்க வாவி, எல்லாருமே காவலுக்கு போறோம்ல, உனக்கு மட்டும் இப்படி எடுப்பு துடுப்பா இருக்கே, என்ன விஷயம்?
ஆமாம்மா. ஜாக்கெட்டை லூஸாக தைச்சி விட்டேன். இங்கே இங்கே கலந்துக்கிட்டு வருது எல்லாம் இங்கே.
இதுவே லூசா இருக்காடி.
ஆமாம்மா, இங்கே வாருங்க.
பொம்பளைனா முதல்ல எடுத்துக்காட்டா இருக்கணுமா? இங்கடி கிழிச்சு வச்சு ஐயோ ஐயோ அசிங்கம் இல்ல, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ சரி போச்சு.
பொம்பளைனா முதல்ல எடுத்துக்காட்டா இருக்கணுமே, நீ இருப்பே அப்படி.
எடுத்து காமிச்சாதான் இப்போ சிக்கலாக போச்சு.
அப்படியா? அடக்கமான பெண்களை எங்க பார்க்கலாம்?
இந்த பாத்திரக்குடி சுடுகாட்டில் பார்க்கலாம்.
ஐயோ ஐயோ, இதுக்கு என்ன சாகவாடி முடியும். சரி, அச்சோ
ஐயோ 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 ஐயோ.
ஏய் நீ இந்த சாக்குல கட்டி கட்டி இருக்க பிடிக்கிறீங்களே.
Sorry mummy,
யாரோ டவுன்லோட் கொடுத்துருக்காங்க உனக்கு.
I love you.
I love you, I love you.
I love you Santhiya. I love you Shanthi, Prakash, Roopakanu, பிரகுலூப்பா. ஐயோ என்னடா இது? ஜப்பான் தப்புங்கடா.
பத்திரமா செடி காதல் கடிதம்.
சுப்பிரமணி.
ஏய் சுப்பிரமணி சுப்பிரமணி.
ஏடா தெரியாட்டி பேசாம இருந்தது. 5000 ரூபா கொடுக்குறாங்க.
சரி, I love you.
I love you.
எல்லாரும் காட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாம்மா.
அங்க ஆடுறது மயில் பத்தியா?
எங்க
எவ்வளவு தன்னுடைய தோகை விரிச்சு அழகா ஆடுது பத்தியா?
ஐயோ மயில் அந்த அக்கா விசிறிக்கிட்டு கிடக்கு.
அட கடவுளே, நான் இந்த சத்தத்தை கேட்டியா? இந்த மரத்துல குயில் கூ கூவுன்னு கூவுகிறது.
குயில் இல்ல, பைபாஸ் ரோட்ல பஸ் போகுது.
ஏய், மயில் தானே, மான் தானே, மான் தானே.
எது மாங்காய் பாதரக்குடியில எதுவும் ஆஸ்பத்திரி இருக்காயா?
சரி, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நேரம் ஆடி பாடி
இதெல்லாம் பார்த்தா விலங்குகள் மாதிரி.
வந்ததுல இருந்தே தூங்குறாங்க ரெண்டு பேரும். இவங்களாவது இந்த முகம் அதை பாரு.
அது சொல்லி விட்டாச்சு.
தண்ணீர் ஜீவராசி.
கம்பனூர் அம்பத்தி மாமா வீட்டுக்கு மாமா வந்து சரக்கு போட்டு படுத்து கிடக்குறாரு அப்படின்னு.
அப்படியா? ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய என்னாச்சு? என்ன என்ன செய்யக்கூடாது தின்னியா?
என்ன கொடுத்தாங்க தெரியல, வாந்தி வருதா
என்னடி தின்ன?
தெரியலடா. பக்காடி சுக்காடி என்னன்னு தெரியல.
இப்ப என்ன ஒண்ணு உனக்கு?
வாந்தியா வருது. மாங்காய் திங்கணும் போல இருக்கு, சாம்பல் திங்கணும் போல இருக்கு.
அச்சோ சாந்தி, ஏன் இந்த அறிவுரை எல்லாம் வரக்கூடாதுடி.
ஏண்டி இந்த சரக்குக்கு சைடு டிஷ்டா?
இதெல்லாம் யாருக்கு தெரியுமா அந்த அறிகுறி வரும்?
என்ன
தலை குளிக்காம இருக்கிறவங்களுக்கு தான் அந்த அறிகுறி வரும்.
ஐயா, நான் 3 நாளைக்கு குளிச்சுட்டே வரேன்.
குளிச்சியா இல்லையாடி? என்ன சொல்ற?
குளிப்பு திங்கணும் போல இருக்கு.
இதுக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்கு. பாதரக்குடியில வைத்தியர் வந்திருக்கிறாரு.
பக்காடி லெமன் வைத்தியர் இருக்காரா?
அந்த வைத்தியரை போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வா போ. உடம்ப காமி அவர்கிட்ட போ. பாவமா
இன்னைக்கே நாளைக்கு என்ன இருப்பாரு?
என்னடி இன்னைக்கு ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் தினம் ஆராதனை அதிசுகவேதனை தினம் ஆராதனை அதிசுகவேதனை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூக்கள் பூக்கும் வரை காட்சி வந்தே காதல் ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசை
இது ஆராதனை.
அது சுகவீரணி.
ஆ, ஆ, ஆ ஆ
என்னடி இது
என்ன ரொம்ப மேல இருக்கு?
ஏடி வைத்தியத்துல தானே போனேன், என்னடி போயிட்டு வந்து தந்திக்கு வந்து நிக்கிற?
போனா அப்புறம் இப்படி தந்துட்டு வராம
ஏய் வயிறு ரொம்ப மேல இருக்குடி.
சரி விடிய இறங்கி கீழே வச்சுக்குவோம்.
எப்படி?
இந்த அப்படி
அட சரி, வைத்தியத்தை போனியா?
விரல விட்டு வைத்தியர் விரல விட்டு பார்த்தாரு.
வைத்திய என்னடி சொன்ன?
கணக்கு பண்ணி எண்ணி விரல விட்டு சோறு திங்கிற கை கொண்டு எண்ணி விரல விட்டு பார்த்தாரு.
எத்தனை மாசமா? என்ன எத்தனை மாசம்?
35 45 மாதம் இருக்கு.
என்ன கணக்குடி இது?
ரயில்வே கணக்கு 24 ஹவர்ஸ் டைம்.
சரி, இதுக்கு என்னதான் சொன்னாரு? என்னதான்?
ஆடி பாடி வேலை செஞ்சா குழந்தை பறைய விரட்டிக்கிட்டே ஆடிடுவோம்.
ஐயோ அடியே, நீ இது காலையில எல்லாம் தூக்கி ஆடிடாத, நிறமாத கர்ப்பிணி வேற.
ஏன்
நீ வந்து விளையாடுறமா காலையில தூக்கி ஆடுனீன்னா குழந்தை
இல்ல வைத்தியர் அடியில தொட்டிக்கிட்டு வச்சிருக்காரு.
பறவை எடுத்துட்டு ஆடிடலாமா? ஆளோளம் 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 சோ ஆளோளமே சோ.
ஆலோலம் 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 ஆலோலமே.
ஏன்டி இந்த குழுக்கு குழுக்குற?
ஏய்
ஆடி ஆடிக்கு பிறந்தவன்.
ஆளோளம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
10 மாதம் என்ன சுமந்து
எடுத்த.
I love you.
ஐயோ
என்னடி நீ முடிய அப்படிதானா உனக்கு?
ஏய் ஏய் இந்தாடி.
உள்ளங்கடி.
இருடி வேற மண்டையை கட்டிக்கிட்டேன்.
ஏய்
ஏய் ஏய் என்னடி இப்படி வச்சிருக்க?
அவசரத்துல எங்கிட்டு மாட்டேங்கிறான்.
ஏண்டி உள்ளங்கடி?
இல்ல இங்க ஊர் சுத்தி
டேய் இந்தாடி இந்தாடி.
மரியாதை அடிப்பாரு.
நீ மாசமா இருக்கிறதுக்காகவே இது வாங்கிக்க.
இது நான் கொடுத்த காசே திருப்பி தேவை மறுபடியும் பாரு.
டேய் இல்லை.
அடி ராசாத்தி, உன்னை மாசமாக்கிய மச்சான் எம்பி சுப்பிரமணி புதுக்கோட்டை முத்தமிழ் நாடு நடிகர் சங்க செக்ரட்டரி அவர்கள். ஏண்டா அப்பா கொடுத்த 500 ரூபாயை திருப்பி ஏண்டா கொடுத்து விட்டு இதை பிடிக்க நான்
அண்ணங்கெல்லாம் தரக்கெல்லாம்.
அழகான பத்திகளா. ஏய் இந்தாடி அடியே.
ஏய்
அடி லூசு முண்டை.
என்னடி இவ்வளவு பெரிய முட்டை?
இது எதுக்கு வச்சிருக்கீங்க?
எங்க அண்ணன் மாறு வேஷத்துல வந்து காவல் ஒழுங்கா பாக்குறமா இல்லையான்னு பாக்குறேன். வேற ஒண்ணும் இல்ல, இடம் ரொம்ப முக்கியமான இடம். யாராவது முனிவர்கள் வருகை தந்தாங்கன்னா முதல் காவலருக்கு எங்க அண்ணனை பார்க்க சொல்லுங்க, ரெண்டாவது நீங்க கூப்பிடுங்க.
அத்தாடி பாவாட காத்தாடே.